நீங்கள் தனியாக நடந்து போயிட்டு இருக்கலாம், இல்லை ஆட்டோலேயோ இல்லை டாக்ஸிலேயோ பயணம் செஞ்சுட்டு இருக்கலாம். உங்களை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் சேஃபாக இருக்கீங்கன்னு கவலை இல்லாமல் நடந்து போயிட்டு இருக்கலாம். உங்களை தூக்கி வளர்த்தவங்க கூட தானே இருக்கும், பொண்ணு மாதிரி பார்த்துக்குவாங்கன்னு நினைக்கலாம்.
என்னம்மா, என்னாச்சு?
நீங்கள் உதவிக்கு யாராச்சும் கூப்பிடலான்னு கால் பண்ணும்போது
You have dialed is number you have dialed is presently busy.
Hello, எங்கெங்க இருக்கீங்க?
ஏ, மீட்டிங்கில் இருக்கேன்டி, ஃபோனை வை.
உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கால் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்.
அவள்தானே இங்க உயிரை படைச்சா, அவள்தானே இங்க அன்ப விதைச்சா, அவள்தானே இங்க பூமி வளர்த்தா, எல்லாம் அவள்தானே. பெண் போலே ஒரு சக்தி இருக்கா, தெரிஞ்சாலே ஒரு கஷ்டம் இருக்கா, எப்போதும் நம்ம கூட இருப்பா, பலமும் அவள்தானே. காக்கி சட்டை போடும் சாமி, உன்னால் தானே சிரிக்கும் பூமி, வம்பு தும்பு பாய்ந்து ஓடும் இவராலே. இரவும் பகலும் காக்கும் வேலி, வந்து நிற்பா வீடு தேடி, நம்ம சிரிச்சு வாழ மருந்தும் இவதானே. அவளுக்காக அவள் இந்த காக்கி உங்க பக்கம், அவளுக்காக அவள் கண்மணியா காத்து நிற்போம், அவளுக்காக அவள் கண்ணீரை தொடச்சு வைப்போம், அவளுக்காக அவள் வரும் உயரம் போக்கி உயரம் போக உங்க கூட நிற்போம். சாதனைகள் செய்யும் பெண்கள் சோதனைகள் தாண்டி போக ராப்பகல கூட இருக்கும் காவல் தாங்க. பூ போல இருப்பா பொண்ணு, புயலாக அடிப்பா நின்னு, தைரியத்தை கொடுப்பது யாரு? காவல் தாங்க. தமிழக முதல்வர் ஐயா நலத்திட்டம் எல்லாம் தமிழ்நாட்டு பெண்களுக்கு புத்துணர்ச்சி தாங்க. அவளுக்காக அவள் இந்த காக்கி உங்க பக்கம், அவளுக்காக அவள் கண்மணியா காத்து நிற்போம், அவளுக்காக அவள் கண்ணீரை தொடச்சு வைப்போம், அவளுக்காக அவள் வரும் உயரம் போக்கி உயரம் போக உங்க கூட நிற்போம்.